ஆண்டவரின் ஆவி என் மேலே, ஏனெனில் அவர் அபிஷேகம் செய்துள்ளார்.
ஆண்டவரே, எங்கள் மீது அருளை பொழிந்து நாங்கள் செய்கிற செயல்களில் வெற்றியை காண செய்கின்றவரே, உமது ஆசீர்வாதங்களுக்காகவும் நீர் செய்கிற அற்புதங்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். நாம் அருட்பொழிவு பெற்றிருக்கிறோம் என்றும் அந்த அருள் பொழிவு உண்மையானது என்றும் அந்த அருள் பொழிவுக்கு ஏற்ற நல்வாழ்க்கை நாம் வாழ வேண்டும் என்றும் விளக்குகிறது. ஆண்டவர் நமக்கு பல வகையான அருள் ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கின்றார். அந்த ஆசீர்வாதங்களை உணர்ந்து நாம் நல்வாழ்க்கை வாழ்வோம். நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், யோவான் யார் என்பதை மக்களுக்கு வெளிப்படுத்துகிறார். மேலும் இயேசு கிறிஸ்து ஏற்கனவே வந்துவிட்டார், அவர் நம் நடுவே இருக்கின்றார் என்றும் அவருடைய மிதி அடிவாரை கூட அவிழ்க்க தகுதியற்றவன் நான் என்பதை தன்னை தாழ்த்தி ஆண்டவர் முன் நிற்கின்றார். நாமும் இறை அருளை பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தாழ்ச்சி உள்ளவர்களாக ஆண்டவரின் அருளை உணர்ந்து ஆசீர்வாதங்களை உணர்ந்து நல்ல மக்களாக வாழ்வோம். ஆண்டவரே, இந்த புதிய ஆண்டிலே நாங்கள் எடுக்கிற எல்லா செயல்களையும் நீர் ஆசீர்வதியும். எங்கள் குடும்பத்திலே உமது அருள் இருந்து வழிநடத்துகின்ற மேலான கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களை அழைத்திருக்கிறீர் என்பதை உணர்ந்து நாங்கள் எங்கள் சொல்லாலும் செயலாலும் நல்ல செயல்களையும் நல்ல வார்த்தைகளையும் பேச எங்களுக்கு அருள்தாரும். ஆண்டவரை நோக்கி நம்மிடத்திலே யாரெல்லாம் ஜெபத்தை கேட்டார்களோ அவர்களுக்காகவும், யாருக்கெல்லாம் நாம் ஜெபிக்கிறோம் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறோமோ அவர்களுக்காகவும் ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமன். புனித பேசில் கூறுகிறார், வார்த்தைகள் ஆன்மாவின் படம்.